அப்பா,
ஏங்க,
ஏன் மலரு
கடைக்கு போனீங்கன்னா சர்க்கரை இல்லை, வாங்கிட்டு வாங்குங்க.
சர்க்கரை இல்லையா?
ஆமாங்க,
உன்னெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. இப்போதானே கடையிலேருந்து வரான். என்ன வெய்ய கொஞ்சம் நஞ்சமா இருக்கு. ஆ, இந்த பேர் அடிச்ச இதுக்கு வருது. அந்த டோப்பா முடியாது தூக்கி போடு.
இந்தாங்க. ஐயோ, என்னய்யா டோப்பா முடி எடுத்து மாட்டுற?
டோப்பா முடியல போ. ஏண்டி போடி கூறு கட்டோட வெய்ய அந்த அளவுக்கு பொழக்குது. அடிக்கிற அடி வழுக்கிறது அப்புறம் வழுக்கிறது. இது போட்டு போனா இதுதானே அடிக்க போகுது. ம் பேசுறது
அப்போ வீட்டுக்கு வந்தால் கைட்டி வச்சிடலாம்.
சூப்பர் ஐடியா இருக்குது, நல்லா இருக்கு பாரு. அது போட்டு
சரி சரி, சர்க்கரை வாங்கிட்டு வாயா,
சக்கரை வேண்டாம் வேண்டாம்.
வாங்கிட்டு வாயா.
நீ ஃபஸ்ட்டு ஒரு குடும்ப பொம்பளைய தெரிஞ்சுக்க ஃபஸ்ட்டு, தெரியுதா?
என்னய்யா
என்ன என்னயா என்னட்டு அரிசி அரிசி எதுக்கு எடுத்தாலும் நீ என்ன சொல்கிறான்? அரிசி வீட்டில் இல்லை, சர்க்கரை வீட்டில் இல்லை.
இல்லைன்னா இல்லைன்னு தானேயா சொல்ல முடியும், இருக்குன்னா சொல்ல முடியும்?
இந்த வேக்கெண்ண பேச்சுலாம் நல்லா பேசுவாடி நீனு. அவன் சிலிண்டர் இல்லைன்னா கேஸ் சிலிண்டர் இல்லை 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 இல்லைங்கிற வார்த்தை ஒரு குடும்ப பொம்பளைக்கு வரக்கூடாது, தெரிஞ்சுக்கோ. எப்படி தெரியுமா சொல்லுவான்? ஆ பேசுகிற ஆ உனக்கு தெரியவே தெரியாது.
எப்படியா சொல்லணும் சொல்லியா?
ஆ இல்லை இருக்க வந்து இல்லைங்கிற வார்த்தை வரக்கூடாதுடி. எப்பவுமே இருக்கு இருக்குது இருக்குதுன்னு தான் வரணும், தெரியுமா?
வேற எப்படியா சொல்லணும்? இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்லணும்.
இருக்குன்னு சொல்ல கற்றுக்கோன்னு சொல்கிறேன் நான்.
சர்க்கரை டப்பாவில் காலியாக இருக்கு,
ஆ
அரிசி டப்பா காலியாக இருக்கு, சிலிண்டரு காலியாக இருக்கு.
ஆ என்னடி இருக்குன்னு சொ இல்லைன்னு சொல்லாத இருக்குன்னு சொல்ல சொன்னா டப்பா காலியாக இருக்குன்னு சொல்ற.
அப்புறம் நீ தானேயா சொல்ல சொன்ன காலியா இருக்கு இருக்குன்னு சொல்லுன்னு, அதான் சொன்னேன். சரி கூமுட்டை போய் கடையில் ஜாமான் வாங்கிட்டு வாயா, ரொம்ப விளக்கண்ணையா பேசிட்டு இருக்காத.
வச்சோன்னு வச்சுக்கோ. கூமுட்டையா கூமுட்டையா? ஏ என்னை பத்தி தெரியாம இருக்க. வச்சா நிறுத்தி தெரியுமா? வேலை காட்டுற நீனு.
இங்க வாயா இங்க.